சிங்கப்பூர்ல நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில தமிழக வீரர் Gukesh சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா மிக குறைந்த வயதுல வந்து செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற வீரர். ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழகத்துல, அதாவது இந்தியால தமிழகத்துல இருந்து விஸ்வநாதன் ஆனந்த் தான் வாங்கியிருக்காரு. ஸோ அதுக்கடுத்து வாங்கினவர் தான் Gukesh. இவர் வந்து பாத்தீங்கன்னா 18 வயசுலயே வந்து செஸ் சாம்பியன் வந்து வாங்கியிருக்காரு. இவர் வந்து என்னன்னா தன்னுடைய இளம் வயதுல ஒரு பேட்டியில சொல்றாரு, அவருடைய ஆசையே வந்து என்னன்னா உலக செஸ் சாம்பியன் போட்டியில வெல்றதுதான் தன்னுடைய ஆசைன்னு சொல்றாரு. அதை வந்து இப்ப நிறைவேற்றி இருக்காரு. இந்த சிங்கப்பூர்ல நடைபெற்ற போட்டியில வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து 14 சுற்றுக்கள் வந்து நடந்துச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா போட்டி வந்து ரெண்டு பேத்துக்குமே மிக கடுமையா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். வந்து சில சுற்றுக்கள் வந்து பாத்தீங்கன்னா Gukesh வந்து அவர் தான் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அப்புறமேல சுதாரிச்ச சீனாவை சேர்ந்த 32 வயதான டிங் லீரோன் பாத்தீங்கன்னா கடுமையா வந்து போராடி அவருடைய பட்டத்தை வந்து தக்க வைக்கிறதுக்காக கடுமையா போராடி அடுத்தடுத்து அவர் வந்து நகர்த்திட்டு முன்னேறி போறாரு. 9வது சுற்றுல முடிவுல வந்து என்னன்னா சமநிலையில இருவரும் வந்து இருந்திருக்காங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா சமநிலையில வந்து வெற்றிகளும் இருந்துச்சு, சமநிலையிலும் சர்க்கிள்கள் இருந்துச்சு. இதுக்கு இடையில இவங்க ரெண்டு பேரும் வந்து போராடிக்கிட்டு இருந்தாங்க. 10வது சுற்றுலையும் பாத்தீங்கன்னா சமநிலையில தான் இருந்தாங்க. 11வது சுற்றுல தான் போராடி வந்து வெற்றி பெறாரு Gukesh. அடுத்த சுற்றுலையும் அவர் வெற்றி பெற்றிருந்தாருன்னா சாம்பியன் பட்டம் இமிடியேட்டா முன்னாடியே வந்து கிடைச்சிருக்கும். 12வது சுற்றுல வந்து பாத்தீங்கன்னா டிங் லிலோன் வந்து ரொம்ப சவாலா இருந்தாரு. அவர் வந்து வெற்றி பெறாரு. ஆனந்த் வந்து குகேஷ்ட வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாரு என்னன்னா, அவனுக்கு ஒரு தொடர்ச்சியான ஒரு நெருக்கடி கொடுக்கணும், ஆனா அவன் ஒரு ஆபத்தானவன், அவன் கண்ட்ரோல் இது நல்லா பண்ணுவான், நீ கொஞ்சம் பார்த்து பண்ணு அப்படின்னு வந்து முன்னாடியே அவர்கிட்ட சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த வந்து பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு கிட்டக்க இருக்கு. ஸோ நீங்க வந்து அங்க வந்து சுதாரிக்கலைன்னா எல்லாமே மிஸ் ஆயிரும். அந்த கரெக்டா வந்து என்னன்னா பொறுமையா சிந்தனையா என்ன சொல்றதுன்னா இந்த மாதிரி விஷயத்துல வந்து மைண்ட் வந்து அதிக அளவு வந்து உங்களுக்கு உழைப்பை கொடுக்கணும், மத்தவங்க யோசிக்கிறத விட வித்தியாசமா யோசிக்கணும். அப்பதான் அந்த ஃபைனல்ல வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். எல்லாரும் எதிர்பார்க்கிற அந்த ஆட்டம் வந்து டிராவ்ல முடிஞ்சது. 14வது ரவுண்ட் வருது. ஸோ இது வந்து என்னன்னா பயங்கர கடினமான போட்டி. ஸோ இங்க இருக்க சில வெற்றிகள்லாம் ஒரு நம்பிக்கை போயிருச்சு. ஏன்னா அவ முன்னாள் வந்து எதிர்த்து இருக்கிறது முன்னாள் சாம்பியன். ஸோ இறுதி வரை போராடி கிளம்புறங்கிறாரு. இவரும் வந்து இறுதி வரை போராடுற ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இவர் வந்து அந்த வெற்றி பெறார். போட்டிக்காக வந்து இவர் வந்து 2 வருஷம் கடுமையான பயிற்சி பெறாரு.
இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்தியால வந்து தமிழக வீரர் செஸ் சாம்பியன் பட்டத்தை வந்து பெற்றிருக்காரு. பெற்று 11 ஆண்டுகளுக்கு பிறகு Gukesh அவரும் தமிழக வீரர் செஸ்ல வந்து வெற்றி பெற்று உலக சாம்பியன் ஆயிருக்காரு. இதுல என்ன ஒரு விசேஷம்னா, இந்தியால வந்து செஸ் வந்து ஆதிக்கம் நிறைந்த இதுன்னா நம்ம தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுல சென்னை தான். ஏன்னா இங்க அளவுக்கு அதிகமான போட்டிகள் நடக்குது. ரெண்டாவது கவர்மெண்ட் ஊக்கத்தொகை நல்லாவே கொடுக்குது. அதனால வந்து புதிய புதிய வீரர், நீங்க வந்து நம்மளுக்கு வந்து செஸ்னாலே விஸ்வநாதன் ஆனந்த் வரும். ஸோ இப்ப இந்த இடைப்பட்ட காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தனியார் ஸ்கூல் வந்து அதிக அளவு ஊக்குவிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இளம் வயதுல வந்து ஏராளம் நிறைய பேர் வந்து அந்த கிரிக்கெட்டு அதெல்லாம் ஒரு ஸ்டேஜ்ல இருந்துச்சு, கிரிக்கெட்டு, கபடி, ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ். இப்போ வந்து என்னன்னா செஸ்ஸுக்கு வந்து அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்து பல இளைஞர்கள் வந்து இங்க வந்து இந்த செஸ் போட்டியில விளையாடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகையும் நல்லாவே வருது. ஸோ அதாவது என்னன்னா கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் செலவழிக்கணும். ரெண்டாவது வந்து படிப்பையும் கான்சென்ட்ரேஷன் பண்ணணும், உங்களுக்கு விளையாட்டுலயும் கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் இப்போ வந்து செஸ்ஸுக்கு வந்து அதிக அளவு முக்கியத்துவம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து கொடுக்குது. பல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை வந்து செஸ்ஸுக்கு வந்து விளையாட்டுக்கு அனுப்புறாங்க. ஸோ படிக்க அதுக்கான விஷயங்கள், நுட்பங்கள் செயல்படுத்துறாங்க. இந்த போட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இறுதி போட்டியில ஆசிய வீரர்கள் விளையாட்டுனா முதல் போட்டி. ஸோ இவர் இந்தியாவை சேர்ந்தவர், அவர் வந்து சீனாவை சேர்ந்தவர். ஸோ ஆசிய கண்ட்ரி, அதாவது என்னன்னா ரஷ்யா, மேற்கு உலக நாடுகள் தான் வந்து இந்த இதுல வந்து ஆதிக்கம் வந்து மிகுந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவும் அதுல ஒரு பெரிய நாடா வந்து முன்னேறி வந்திருக்கு. ஸோ அது உண்மையிலே பெரிய விஷயம். இதுக்காக வந்து நிறைய அதாவது செஸ் சாம்பியன்கள், அதுக்கு கீழே உள்ள கேட்டகரியும் சரி, பயிற்சியாளரும் சரி, எவ்வளவோ ஒர்க் பண்ணி, ஏன்னா நம்ம வந்து அசால்ட்டா சொல்லிட்டு போவோம், ஆனா அதோடைய ஒவ்வொரு உழைப்பும் மிக கடினமான உழைப்பு. 2017ல இருந்து 2022 வரை இவருடைய கோச் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு பிரசாத். அவர் என்ன சொல்றாருன்னா, சிறு வயதிலே வந்து ரொம்ப சுட்டியா தான் இருந்தாரு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா அவர் வந்து 11 வயசுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டுன்னு வந்துட்டா ஒரு கவனம் வந்து ஃபுல்லா அதுலதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. விளையாட்டு நேரம் இல்லாத மற்ற நேரம் பாத்தீங்கன்னா அவரும் மற்ற சிறுவர்களை போலதான் இருப்பாரு. ஆனா அந்த மத்தவங்க மாதிரி வந்து திரைப்படம் பாக்குறதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு வெளியில வந்து அடிக்கடி செல்ல மாட்டாரு. அவருடைய குணம் அப்படிப்பட்டதுதான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது தென்னாப்பிரிக்காவோட கிரிக்கெட் வீரர், மூத்த கிரிக்கெட் வீரரும் பயிற்சியாளரும் பேடி அம்டன், இவர் தான் வந்து மனநல பயிற்சிக்காக வந்து குகேஷ்காக நியமிக்கப்பட்டவர். அதாவது இந்த மாதிரி போட்டியில வந்து மனநல பயிற்சின்றது எவ்வளவு பெரிய விஷயம்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா வந்து ஒரு முடிவு எடுக்கிறப்ப வந்து உங்களுடைய மனநலம் வந்து பயங்கரமா அலைபாயும். நீங்க சாப்பிடுற சாப்பிடல இருந்து பக்கத்துல வந்து யாராவது போன் பேசினாலும் சரி, பல வித டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். பல விஷயங்கள் வந்து என்னன்னா இதெல்லாம் மீறி வந்து ஒரு கவனத்தோட இந்த போட்டியில வந்து வெற்றி பெறறதுக்கு வந்து இவரும் ஒரு முக்கிய காரணம்.
போட்டி வந்து நடக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கிறாங்க, நீங்க வந்து உலக சாம்பியன் பட்டத்தை வென்றா என்ன செய்வீங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. சோ அப்ப அவரு முன்னாடி என்ன சொன்ன பதில்னா, தெரியாது, முதல்ல வந்து நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Gukesh வந்து சென்னையை சேர்ந்தவர். அவர் வந்து என்னன்னா 10 வருஷத்துக்கு மேலாக வந்து சதுரங்கம் விளையாடுறாரு. அவருடைய குடும்பத்துல வந்து யாருமே வந்து சதுரங்கம் விளையாடுனது இல்ல. வீட்டுல வந்து என்னன்னா ஒரு அந்த நம்ம வீட்டுல கேரம் போர்டு இந்த மாதிரி விளையாடுவோம்ல, சோ அது மாதிரிதான் அவங்க வந்து சதுரங்கம் வந்து விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி வந்து விளையாட ஆரம்பிச்சு ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு ஆர்வமாகி அது ஒண்ணு. ரெண்டாவது ஸ்கூல்ல வந்து அவங்க அப்பா வந்து கூட்டிட்டு வர்றதுக்கு லேட் ஆகுது. நான் வர வர வெயிட் பண்ணாத, சதுரங்கம் விளையாடு அப்படின்னு. சோ அப்படிதான். ஏன்னா தனியார் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா சதுரங்கம் வந்து கொஞ்சம் அங்க ஃபேமஸா இருந்துச்சு. சோ அதுல விளையாடுறதுக்கு வந்து பேசிக்கா வந்து வீட்டுல விளையாடுறப்பதான் சதுரங்க ஆட்டத்தோட பேசிக்கான விதிகள் அவருக்கு தெரியுது. ஆனா வந்து நீங்க ஒரு கமர்ஷியலா ஒரு ஸ்கூல்ல வந்து அந்த அப்பா வர்ற அந்த இது படிக்கிறப்ப அங்கதான் வந்து சில நகர்வுகள், சில விதிகள், எப்படி அந்த நுணுக்கங்கள் எல்லாமே வந்து மத்தவங்களோட பண்றப்ப வந்து என்னன்னா அவருக்கு வந்து சில விஷயங்கள் வந்து அத்துப்படியாகுது. இதுல என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இவர் இளம் வயதிலேயே வந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டமும் வந்து வாங்கிட்டாரு. இவருக்கு வந்து பள்ளியில வந்து பயிற்சியாளர் இருந்தவர் பாஸ்கர். அவரு இவருடைய திறமைய பார்த்து வந்து இவன் நல்லா பண்றான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாட்ட வந்து இதை விட ஒரு நல்ல, அதாவது தன்னை விட நல்ல மேலான ஒரு இதுக்கு வந்து அனுப்ப சொல்றாரு. இவன் வந்து பெரிய ஆளா வருவான் அப்படின்னு வந்து அவர் கவனிக்கிறாரு, உணர்ந்துட்டாரு. சோ அதுக்கடுத்த ஸ்டேஜா வந்து இன்னொரு ஸ்டேஜ்ல போறாங்க. இப்போ வந்து என்னன்னா இரு பயிற்சியாளர், அதாவது விஜய் ஆனந்த், விஷ்ணு பிரசாத்ன்ற அந்த இதுல வந்து இரு பயிற்சியாளர் இருக்காங்க. அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்து இவர் வந்து தன்னுடைய செஸ் பயிற்சியை பண்றாரு. சோ அப்ப வந்து என்னன்னா முன்பு இருந்ததை விட சற்று மேம்பட்ட பல விஷயங்களை வந்து அவர் வந்து உணர்றாரு, தெரியுறாரு. அந்த செஸ் நுணுக்கங்கள் எல்லாமே தெரியுது. இதுக்கிடையில வந்து கம்ப்யூட்டர்ல செஸ் இதுவும் அதுவும் பண்றாரு. ஆனா அவர் வந்து தன்னுடைய மூளை பயிற்சியில செய்யறதுலதான் அவர் வந்து அதிக அளவு கவனம் செலுத்துறாரு. அப்பதான் வந்து ஏன்னா நம்ம போட்டி வந்து சோ ரோபோட் எல்லாம் பெருசா அது வந்து ஒரு ஸ்டேஜ் தான். சோ மனிதர்கள்ட்ட தான் இருக்கு. சோ அப்ப என்னன்னா எப்படி வந்து நுணுக்கங்கள் எப்படி இது பண்ணணும், எல்லா விஷயங்களும் ஒரு பேசிக், அதாவது ஒரு புக்கு விஸ்வநாதன் ஆனந்த் பேட்டியில வந்து சொல்லியிருப்பாரு. அவர் வந்து புக்கு இந்த செஸ் சம்பந்தமான புக்கும் சரி, அது தொடர்பான விஷயங்களும் சரி, அதுக்கு வந்து எதுவுமே ஒரு ஒரு இது தொடர்பா வந்து முன்னாடி டெக்னாலஜி வந்துச்சா அந்த டெக்னாலஜியை வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாருன்னு சொல்லி விஸ்வநாதன் சொன்னாரு. விஸ்வநாதன் அவருக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியா, ஒரு நட்பு ரீதியான ஒரு பழக்கம் இருக்கு, ஒரு ஃப்ரெண்ட்லியா தான் பேசுவோம் அப்படின்னு விஸ்வநாதன் ஆனந்த் ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு. சதுரங்கத்துல வந்து அவருடைய ஆட்டம் வந்து அதிகரிக்க அதிகரிக்க வந்து என்னன்னா ஸ்கூலும் வந்து அதை அங்கீகரிச்சிச்சு, அவருக்கான நேரத்தை ஒதுக்கி கொடுத்துச்சு. ஏன்னா படிப்புன்றது ஒண்ணு மெயின் இது இருக்கு. இதுக்கிடையில ஒருத்தன் வந்து இந்த விளையாட்டுல வந்து சிறந்து, அதாவது சதுரங்க விளையாட்டுல வந்து சிறந்து இருக்கான் அப்படின்றப்ப வந்து பள்ளியும் சில விஷயங்கள் அவருக்காக விஷயம் செய்தது, அதையும் வந்து சொல்லணும். நம்ம வந்து ஒருத்தன் வெற்றி பெற்றான்னா வெற்றி பெற்றான்ற விட அவனுக்கு கீழே வந்து ஒரு பேஸ்மெண்ட் இருக்கும். அதாவது இளம் பயிற்சியாளர்கள் இருப்பாங்க, அவங்க அப்பா பெற்றோர்கள் இருப்பாங்க. சோ இதுக்கிடத்து என்னன்னா சில நல்ல நண்பர்கள் இருப்பாங்க. இதுக்கிடையில அதாவது உற்ற தோழனாக பள்ளி ஆசிரியர்கள் இருப்பாங்க, அந்த பள்ளி நிர்வாக குழுவும் இருக்கும். ஏன்னா பள்ளியுடைய நிர்வாக குழு வந்து ஒருத்தன் வெற்றி பெற்றானா அவனை தட்டி கொடுத்து அவனுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கும். இந்த ஊக்கத்தொகை தான் வந்து என்னன்னா அவனுடைய செலவுக்கு இருக்கும். ஸோ பேரண்ட்ஸ் உழைச்சாலும் இன்னைக்கு வந்து செஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் விஷயமாக மாறிடுச்சு. வார இறுதி நாட்கள்ல வந்து எங்க போனாலும் அங்க செஸ் போட்டி நடந்தாலும் இவங்க வந்து போயிருவாங்க. அதாவது அப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த காது மூக்கு தொண்டையோட ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர். இவர் என்னன்னா 2017ஆம் ஆண்டு தன்னுடைய மகனின் வளர்ச்சியை முன்னிட்டு அவர் தன்னுடைய வேலையை வந்து விட்டு விலகிறாரு. அதாவது முழு நேரமா பையனுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாரு. எல்லா நாடுகளுக்கும் வந்து Gukesh அழைத்து போறாரு. அவருக்கு எல்லா பணிவிடைகளையும் இவர் தான் ஒரு தந்தை தான் வந்து நின்று செய்யறாரு. சோ அது என்னன்னா இதுல வந்து என்னன்னா இந்த பையன் போற எல்லா போட்டியிலையும் வந்து ஜெயிக்கிறான். சோ அதுதான் இங்க மெயின். குகேஷின் தாய் தான் வந்து என்னன்னா வேலை செய்யறாங்க. அவங்க வேலை செஞ்சு ஃபேமிலி ரன் ஆகுது. பின்னாடி வந்து வெற்றி பெற்ற பின்பு சில உதவித்தொகைகள், கவர்மெண்ட் கொடுக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து குடும்பத்துக்கு உதவு. அது ஒரு ஸ்டேஜ், நம்ம அதை அப்படியே ஓரத்துல வச்சுருவோம். 2015ல கோவாவுல நடைபெற்ற நேஷனல் ஸ்கூல் சாம்பியன்ஷிப் போட்டியில வந்து பட்டம் வெல்றாரு. 2017ல சர்வதேச சதுரங்க கூட்டமைப்பு, அதாவது FIDE வாங்க, ரேட்டிங், அதாவது ஒரு அங்கீகாரம் வந்து இவருக்கு கிடைக்குது. அது வந்து உண்மையிலேயே அவருடைய வாழ்க்கையில முக்கியமான விஷயமும் கூட. 2019 ஜனவரி மாதம் வந்து இவருக்கு வந்து இளம் இந்திய கிராண்ட் மாஸ்டர் விருது வந்து கிடைக்குது. வந்து சதுரங்கத்துல மட்டும் இல்ல, படிப்புலையும் வந்து கெட்டிக்காரர்னு சொல்லப்படுது. வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர், வெளி மாநிலம், தேசிய அளவுல வந்து வெற்றி பெற்று ஒரு ஸ்டேஜ்ல வந்து சர்வதேச அளவுல வந்து போட்டியில வந்து பங்கேற்று வெற்றி பெறாரு. 2016ல வந்து காமன்வெல்த் போட்டியில வந்து அவர் வந்து தங்கம் வென்றாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2018ல 12 வயதுக்குட்பட்டோருக்கான போட்டியிலையும் வந்து அவர் வந்து பட்டம் பெறாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெயின்ல வந்து 2018ஆம் ஆண்டு 12 வயதுக்குட்பட்டோருக்கான போட்டியில வந்து அவர் வந்து பட்டம் வென்றாரு. ஐரோப்பிய கிளப்னு சொல்லப்படுகிற அதாவது ஒரு முக்கியமான சதுரங்க போட்டியிலையும் இவர் வென்று பட்டம் வென்றாரு. இவர் வந்து என்னன்னா அந்த வயதுக்குட்பட்டோர் போட்டியில மட்டும் இல்ல, எல்லாரும் விளையாடுற போட்டி பிரிவுலையும் இவர் வந்து வெற்றி பெற்று சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் வந்து வென்றாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா 2020, 21, 22, 23 இது இந்த காலகட்டங்கள்ல வந்து பிரான்ஸ்ல நடைபெற்ற போட்டினாலும் சரி, நார்வேல நடைபெற்ற இரு வெவ்வேறு போட்டிகள்லயும் சரி, அதாவது ஸ்பெயின்ல நடந்த சாம்பியன் போட்டியிலையும் சரி, எல்லாத்துலயும் வந்து வெற்றி பெறாரு. ஸோ அந்த குறைச்ச காலத்திலேயே வந்து அவர் வந்து தன்னுடைய பாடாலும் அதிக முயற்சியாலும் எல்லா போட்டிகளையும் வந்து வெற்றி பெறாரு. நடப்பு சாம்பியனை வீழ்த்தி உலக செஸ் சாம்பியனா 18 வயசுல வர்றது உண்மையிலே பெரிய விஷயம். அதுக்காக அவங்களுடைய பெற்றோர்கள் மிகுந்த கஷ்டங்களை அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க அப்பா வந்து தன்னுடைய வேலையை விட்டு பையனுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிருக்காரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்த பயிற்சியாளர்கள், அவர்கள் வந்து சொல்லி கொடுத்த முறைகள், அப்புறம் வந்து அவர் தனக்காக மேற்கொண்ட கடுமையான பயிற்சிகள். எத்தனையோ வந்து ஒரு யங்கர் வந்து எப்படி எப்படியோ போறாங்க, இவர் தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காகவும் அந்த செஸ்ஸினுடைய ஒரு நுணுக்கங்களை கற்று தன்னை மேம்படுத்தி மற்றவங்களை விட எப்படி டிஃப்ரெண்டா செய்யணுமோ அதை செஞ்சு மிக இள வயதிலேயே, அதாவது 18 வயதிலேயே உலக செஸ் சாம்பியனா ஆயிருக்காரு. உண்மையிலேயே வந்து அது ஒரு பெரிய விஷயமும் கூட.